திருவள்ளூர் மாவட்டத்தில் பள்ளியின் நூற்றாண்டு விழாவில் முன்னாள் மாணவர்கள் பங்கேற்று ஆசிரியர்களுக்கு மலர் தூவி பேண்டு வாத்தியங்களுடன் உற்சாக வரவேற்பு அளித்து பள்ளிக்கு தேவையான உபகரணங்களை வழங்கினார்கள். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியத்துக்குட்பட்ட திருப்பாச்சூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் நூற்றாண்டு விழாவானது 1925 2025ஆம் ஆண்டில் படித்த முன்னாள் மாணவர்களின் ஒருங்கிணைப்பில் வெகு விமர்சையான முறையில் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் அப்பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் என 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். அவர்களை வரவேற்கும் விதமாக பேண்டு வாத்தியங்களுடன் மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு திருப்பாச்சூர் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி ஜான்சி புனிதவதி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன் கலந்து கொண்டு பள்ளியின் நூற்றாண்டு விழாவை குறித்தும் இப்பள்ளியில் பயின்ற மாணவர்களின் வளர்ச்சிகளை குறித்தும் பெருமையுடன் உரையாற்றினார். மேலும் 30 ஆண்டுகளுக்கு மேல் திருப்பாச்சூர் அரசு பள்ளியில் பணியாற்றிய முன்னாள் தலைமை ஆசிரியர் வசந்த்ரா மற்றும் தலைமை ஆசிரியர்கள் கூறுகையில், கடவுள் எங்களுக்கு செய்த ஒரு பெரிய உதவி எதுவென்றால், பல ஆண்டுகளுக்கு முன்பாக படித்து விடைபெறுந்த மாணவர்களை மீண்டும் சந்திக்க ஒரு வாய்ப்பு அமைத்து கொடுத்ததற்காக கடவுளுக்கு நன்றி சொல்வதாக ஆனந்த கண்ணீருடன் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து முன்னாள் மாணவர்கள் தங்கள் படித்த பள்ளிக்கு இலவசமாக நாற்காலிகள், மேஜைகள், பீரோ, மின்விசிறிகள் மற்றும் விழாவிற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்தனர். அதனைத் தொடர்ந்து முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்கள் கட்டி தழுவியும் கைகளை குலுக்கியும் ஒருவருடன் ஒருவர் நலம் விசாரித்து கொண்ட காட்சி காண்பவரை மெய் சிலிர்க்க வைத்தது. இந்த விழாவினை முன்னாள் மாணவர்கள் வசந்தகுமார் மற்றும் லிங்கேஷ்குமார் ஒருங்கிணைந்து ஏற்பாடு செய்தனர். பின்னர் பள்ளி மாணவர்களின் ஆடல் பாடல் என கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இறுதியில் ஆசிரியர்கள் மாணவர்கள் அனைவரும் புகைப்படம் எடுத்துக்கொண்டு தங்கள் அன்பை கண்ணீரில் பகிர்ந்து கொண்டனர்.
Okay okay okay.
Vegetables, medicines and many more things. மக்களை காப்பது.
அம்மா அவர்கள் சிறப்பு விருந்தினர்.
இந்த மேடையில் அவருடைய திறமைகளை வளர்க்கக்கூடிய களமாக உருவாக்கி கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த பள்ளியில் அவர்களுக்கு கொடுத்த வாய்ப்பு, பெற்றோர்கள் நீங்கள் கொடுத்த உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்த வாய்ப்பு.
திருப்பாச்சூர், திருப்பாச்சூர் என்றாலே பாசக்கார மக்கள், உழைப்பாளிகள், சொல்வதை கேட்டு செய்பவர்கள்.
ஸ்கூல்ல ஒரு பீரோ ஃபுல்லா லைப்ரரி புக்ஸ் இருக்கு. இலக்கிய மன்றம் நடத்துவோம். ஒரு ஒரு இலக்கிய மன்றத்திலேயே பசங்க அவ்வளோ அழகா பேசுவாங்க.
தகைசால் சான்றோர்கள் நிரம்பிய திருப்பாசூர் பெருங்குடி வாழ் மக்களின் பேராதரவுடன் தொடங்கப்பட்ட நம் அரசு தொடக்க பள்ளிக்கு வயது இன்று 100.
இத்தகு சாதனைகளை ஞாயிறு போற்றதும் ஞாயிறு போற்றதும் என்று பண்பாட்டின் வழியாக பன்முக ஏற்ற வருமாறு.
Traffic light. It is a traffic light. It has three colors: red, yellow and green. Red light tells us stop.
ஒரு பெண் வந்து நிற்கிறாள். அப்படியா? அந்த பெண்ணிற்கு என்ன துயரமோ? கேட்டாயா?
கேட்டேன். வழங்கிய மன்னனே, என்னையா யார் என்று கேட்டு அரியணையில் இருந்து தன் வீட்டில் இறந்து படுகிறார். தன் மன்னர் இறந்து விட்டார் என்று தன்
ஓரிரண்டு முடிந்த பின்பு நடைபெற இருக்கிறார்கள். ஆகவே தயவு கூர்ந்து முன்னாள் மாணவர்கள் அனைவரும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
20 வருஷம் ஆயிடுச்சு. பரவாயில்ல, நீங்க ஞாபகம் இருக்கு.
97 98ல் முடித்தேன். அன்னைக்கு பார்த்தேன் எங்கள் டீச்சரை. டீச்சர் தான் மேடம் இப்போ சொல்கிறாங்க, டீச்சர் தான், ஹெச்எம் டீச்சர்.
பார்க்கும்போது எல்லா கஷ்டமும் போய் உங்களெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க படிச்சது, விளையாடினது, பார்க்கறது எல்லாமே பெரிய பெரிய அதிகாரிங்க, உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்கலாம் வந்து கை கட்டி பின்னாடி உங்களுக்கு பின்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னமும் உட்காந்துட்டு இருக்காங்க சில பேர்லாம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.